Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி கம்பு மிளகு பொங்கல். இது செய்யறதுக்கு கம்பு 100 கிராம் எடுத்துக்கணும். இது 3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 8 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். நைட்டு ஊற வச்சிட்டோம்னா காலையில் எழுந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஊறி இருக்குது. இதுக்கு அரை கப் அளவுக்கு சிறு பருப்பு எடுத்துக்கணும். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கணும். இதில் கம்பை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதிலையே சிறு பருப்பை சேர்த்துக்கணும். இது ரெண்டும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கணும். இதுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். குக்கரை மூடிட்டு ஸ்டீம் வந்ததும் வெயிட் வச்சுக்கணும். இதுக்கு 4 விசில் வைக்கணும். 4 விசில் வந்ததும் இதை திறந்துக்கலாம். பொங்கல் நல்லா வெந்திருக்கு. இது இப்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். இது கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா நல்லா திக்காயிடும். ஸ்கில்லெட்டில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதில் மிளகு, சீரகம், இஞ்சி, பெருங்காயம், முந்திரி சேர்த்து தாளிச்சுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கணும். இதை தாளித்ததும் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பொங்கலை இதோடு சேர்த்து கலந்துக்கணும். கம்புல நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. இதை அடிக்கடி நாம் உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடலில் தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்பை அழிக்க உதவுது. இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் எதுவும் வராமல் தடுக்குது. இரத்த சோகை உள்ளவங்க இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். இப்போது இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க பொங்கல் அடிக்கடி சாப்பிட முடியாது. இந்த கம்பு பொங்கலை தாராளமாக சாப்பிடலாம். சுகரும் கண்ட்ரோல்லையே இருக்கும். சுவையான கம்பு மிளகு பொங்கல் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.